மீனம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். மீனம் அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அவர் யாருடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணால் சந்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம். இன்னொரு பக்கம் உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கார். அவர் புதன் பகவானுடைய ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த புதன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள் எல்லாமே கலந்து கலந்து நடக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். கையில் வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. எப்பயுமே மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார். சனி பகவான் கோச்சாரத்தில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். வக்ரகதியில் 12ஆம் இடம் முதலீடு. அப்போ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்கள டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, மீன ராசியில் பிறந்த நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ மற்ற கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ இந்த மாதம் சுமார் தான், வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதம் முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், அவரும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்ல இடத்துல, ஒரு பக்கம் சுமார். இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அதில் வெற்றி அடைகிறோம் தோல்வி அடைகிறோங்கிறது முக்கியம் இல்லை, ட்ரை பண்ணுறங்கிறது மட்டும்தான் முக்கியமான விஷயம். ஏன்னா கிரக நிலைகள் மாறுகின்ற பொழுது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நீங்கள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் உங்களோட முயற்சிகளில் நீங்கள் நிறைய தடுமாற்றங்கள், நிறைய ஃபெயிலியரை சந்திக்க வேண்டிய காலங்கள் எல்லாமே கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நம்முடைய உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். உறவுகளை பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்களோட பழகிட்டு வாங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம்.
ஓரளவுக்கு தெய்வ அனுகூலத்தோடு நீங்கள் போராடி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இருந்தால் கூட எப்பயுமே நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். ஒரு சில விஷயங்களை யாரையும் நம்புகிற மாதிரி இருக்கணும். பட் அதே சமயத்தில் யாரையும் நம்பாத காலகட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சஞ்சரிக்கிற 3 கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், கட்டின வீடு வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அமையும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ மகசூலும் லாபமும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுடைய 3 கிரகங்கள் 4ஆம் இடத்துல இருக்கனால உங்களுடைய பர்சனல் லைஃப், சொந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் உங்களுடைய ஜாபில் இருப்பீங்க, உங்களுடைய பிஸ்னஸில் இருப்பீங்க. எவ்வளோ பெரிய பாப்புலராக நீங்கள் தொழில் பண்ணாலும் தொழிலில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் சுபகாரியங்களுக்கு, சுப செலவினங்களுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் அம்மாவுடையக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய வேலை நல்லதொரு முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானத்தை கொடுப்பார். உழைப்பின் மூலமாக உங்களுக்கு சம்பளத்தை கொடுப்பார் அல்லது சம்பாத்தியத்தை கொடுப்பார். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த கண்டிப்பாக பலன் உண்டு. நான் முதலே சொன்னது மாதிரி ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். இருந்தால் கூட அந்த நிலைமையெல்லாம் மாற்றி வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அதுக்கான முன்னேற்றம், அதற்கான ஒரு உங்களுக்கு அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நான் வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை உண்டு.
எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலையே கிடைக்கிறதுக்கான சோர்சஸ்ஸே இல்லைன்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்குது. பட் எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நீங்கள் திருப்திகரமாக பார்க்க பழகுங்க. சொந்த பிஸ்னஸுமே இந்த மாதம் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் பார்ட்னரும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் நார்மலாக இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி ஆன்சைட்டே பெரிய பிரச்சனையாக உலகம் முழுவதும் இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் லாபத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் லாட்ரி டிக்கெட் வாங்கணும் சரி, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் சரி, வேறு ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதும் சரி, பிட்காயின்ஸ் வாங்குறதும் சரி, கோல்டு பாண்டு, இதில் எல்லாமே யோசித்து செயல்படுங்க. எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலேயும் பொறுமை, கொஞ்சம் நிதானம். ஸோ அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கும். சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு நார்மல். நீங்கள் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணாலுமே உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான், காலமும் நேரமும் அறிஞ்சு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த மாதம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் மகிழ்ச்சி. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகர் எல்லா ஊரில் இருப்பார், அவரை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே இப்போ குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் இந்த மாதம் நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.